Budget silk சாரியில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்க ஒரு த்ரீ கலர்ஸ் designes வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ கலரு, உங்களுக்கு காப்பர் ஜெரியில் வந்து டபுள் சைடு பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து எம்போஸ்டு டிசைன் இருக்கும். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி மாங்காய் புட்டாஸ் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் வந்து பல்லு வந்திருக்கும். அதுக்கு ஆப்போசிட் கலர்லேயே இருக்கும். உங்களுக்கு ப்ளூவும் பிங்க் கலர் வந்து காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சேரீ பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரீன் கலரு சேரீல ஃபுல்லாகவே இந்த மாதிரி காம்பினேஷன் எம்போஸ்டு டிசைன் இருக்கிறதுனால சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் புட்டாஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சேரீ ஃபுல்லாகவே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வயலட் கலர் இருக்கும். பார்டர் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த டிசைன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறது, அதனால. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் ஜரியிலேயே உங்களுக்கு வந்து மாங்காய் புட்டாசு, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நாகப்பழ ஷேடு வந்துடும். உங்களுக்கு உங்களுக்கு நாகப்பழ ஷேடு அந்த கோல்டன் கலர் வந்து மிக்சிங் ஆன மாதிரி. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து லாங் பார்டர், ஒரு சைடு வந்து ஸ்மால் பார்டர் இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர் வந்துடும். ஓகேங்களா? இந்த அதுவும் இல்லாமல் இந்த பார்டர்ல காப்பர் ஜரியில மாங்காய் புட்டாஸ் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சரி, உள்ளாவே பார்த்து உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன புட்டாஸ் வந்து எம்போஸ்டு டிசைன் இருக்கும். ஓகேங்களா? இதையும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான். இது மூணு சேரீயுமே ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு தான். இதில் கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you friends.